தஞ்சை மாவட்டம். தஞ்சை மாவட்டத்தை பற்றி எனக்கு தெரிந்த ஞாபகத்தில் இருக்கக்கூடிய விடயங்களை உங்களுக்கு நான் சொல்லப்போகிறேன். தஞ்சாவூர் மாவட்டம் மிகப்பெரிய மாவட்டமாக இருந்தது. வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நகரம் என்றால் அது தஞ்சாவூர். தஞ்சாவூர்தான் சோழர்களின் பிறப்பிடமாக இருந்துள்ளது. சோழர்கள் என்றாலே முதலில் கரிகால் பெருவளத்தான், கரிகால் சோழன் என்று அதற்கு ஒரு வரலாறும் இருக்கிறது. கரிகால் சோழனின் மகன்தான் ராஜராஜன். ராஜராஜனுடைய மகன் ராஜேந்திர சோழன். குந்தகை குந்தவை ராஜராஜனின் தமக்கை என்று சொல்வார்கள். தஞ்சாவூர் என்ன என்ன நகரங்களை கொண்டது என்றால், நாகப்பட்டினம் ஒரு துறைமுகம், பூம்புகார் பூம்புகார் ஒரு துறைமுகமாக இருந்துள்ளது. கோவலன் கண்ணகி, சிலப்பதிகாரம், கவுந்தி அடிகள், மாதவி இவர்கள் எல்லோரும் பூம்புகாரில் வசித்தவர்கள், வாழ்ந்தவர்கள், ஒரு சரித்திரத்தையே படைத்தவர்கள் அவர்கள்தான். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் தஞ்சாவூரில்தான் இருக்கிறது. இன்றைய தேதியிலிருந்து ஆயிரம் வருடங்கள்.
ஒரு மாதிரியான பழுப்பு சிவப்பு கல்லால் கட்டப்பட்ட கோயில். அதனுடைய விமானம் ஒரே கல்லினால் செய்யப்பட்டது என்று சொல்வார்கள். அதுவும் எண்பது டன் எடை எடை என்று சொல்வார்கள். ஒரே ஒரு கலசம் மட்டுமே இருக்கும். கல்வெட்டுக்கள் அதனுடைய சுவர்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. சிதம்பரம் சிதம்பரம் நடராஜர் கோயில், வைத்தீஸ்வரன் கோயில், சட்டையப்பனார் கோயில், மயூரநாதர் கோயில் என ஒரு ஆயிரத்திற்கும் மேற்ப பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கோயில்கள் சோழர்களால் கட்டப்பட்டதுதான். தஞ்சை மாவட்டத்தில் அருகாமையில் தற்பொழுது இருக்கக்கூடிய மாவட்டங்கள் புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், உறையூர் என்று சொல்லக்கூடிய திருச்சி போன்ற மாநிலங்கள்தான், மாவட்டங்கள்தான், மாநிலங்கள் அல்ல மாவட்டங்கள்தான். இப்படித்தான் ஒரு பெரிய நிலப்பகுதியாக சோழர்கள் ஆண்டார்கள். சோழர்கள் என்று சொன்னாலே அந்த வரிசையில் வந்தவர்கள் ஒரு பதினைந்து பேர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் கோயில் கட்டினார்கள், நிலத்தை ஒழுங்குபடுத்தினார்கள், தானமாக கொடுத்தார்கள். சோழ நாடு சோறுடைத்து என்று ஒரு பழமொழியும் உண்டு. ஏனால் அதுதான் நெற்களஞ்சியம். திருச்சியிலே இருக்கக்கூடிய பொன்மலை என்பதும் ஒரு மிகப்பெரிய மலை. அதற்கும் வரலாறு உண்டு. வீரபாண்டிய கட்டபொம்மன், எட்டப்பன் என்கிறவர்களெல்லாம் அங்கேதான் நடந்ததாக வரலாறு சொல்கிறது. எனவே தஞ்சை, நான் தற்பொழுது மயிலாடுதுறையில்தான் இருக்கிறேன். இந்த தஞ்சை மாவட்டத்தில் கட்டப்பட்ட அணில் மாடல் போலவே அதுவும் இருக்கும். எனவே தஞ்சாவூர் மாவட்டம், அந்த மாவட்டத்தில்தான் நான் பிறந்து வளர்ந்து தற்பொழுது சென்னையில் இருக்கிறேன். அவ்வளவே. பல்கலைக்கழகமும் இருக்கிறது, மருத்துவ கல்லூரியும் இருக்கிறது. கங்கை கொண்ட சோழபுரம் சோழர்களால் கட்டப்பட்டதுதான். துறைமுகம் இருக்கிறது. வெளிநாட்டிற்கு வேற்றுமதியும் ஏற்றுமதியும் நடந்துள்ளது. முத்து குளித்தல் அங்கே இல்லை, ஆனால் துறைமுகமாக இருந்திருக்கிறது. கடலூர் அது அல்ல. இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். மயிலாடுதுறையில் இருந்து ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை.